அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நேற்றோடு நிறைவு பெற்றது. இறுதிக்கட்ட தேர்தல் முடிந்த பின்பு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை அனைத்து ஊடகங்களும் வெளியிட்டு வருகின்றது. இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும் என்றும் மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி அவர்களே பிரதமராக பதவியேற்பார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் இந்தியா கூட்டணி மிக குறைவான இடங்களை மட்டுமே கைப்பற்றுகிறது என்றும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் தெரிவித்து வருகிறது. ஆனால் தமிழகத்தில் மட்டும் இந்தியா கூட்டணி அதிகபட்ச இடங்களை கைப்பற்றுகிறது. குறிப்பாக முப்பத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி ஏழு இடங்கள் வரையிலும் இந்தியா கூட்டணி கைப்பற்றும் என்று கூறப்பட்டு வருகிறது. இந்தியா கூட்டணியில் அதிகபட்சமாக திமுக இருபத்தி ஒரு தொகுதிகளில் போட்டியிட்டது. இந்த இருபத்தோரு தொகுதிகளில் திமுக பதினேழு தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும் மற்ற தொகுதிகளில் இழுபறி நிலவுவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. திமுக வெற்றி பெறும் பதினேழு தொகுதிகள்: வடசென்னை தொகுதி, தென் சென்னை தொகுதி, மத்திய சென்னை தொகுதி, காஞ்சிபுரம் தொகுதி, திருபெரம்பதூர் தொகுதி, அரக்கோணம் தொகுதி, ஆரணி தொகுதி, திருவண்ணாமலை தொகுதி, சேலம் தொகுதி, ஈரோடு தொகுதி, நீலகிரி தொகுதி, பொள்ளாச்சி தொகுதி, கள்ளக்குறிச்சி தொகுதி, பெரம்பலூர் தொகுதி, தஞ்சாவூர் தொகுதி, தூத்துக்குடி தொகுதி மற்றும் தென்காசி போன்ற தொகுதிகள் ஆகும். இந்த பதினேழு தொகுதிகளில் திமுக வெற்றி பெறுவது என்பது உறுதி என்று கூறப்படுகிறது. இந்த பதினேழு தொகுதிகளின் நிலவரங்களை நாம் காணலாம். வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் கலாநிதி வீராசாமி, பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பால் கனகராஜ், அதிமுகவின் சார்பில் ராயபுரம் மனோ, நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அமுதினி. இங்கு திமுக வெற்றி பெறுகிறது ஐம்பது புள்ளி எட்டு சதவீதத்துடன். பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது இடத்தை பெறுகிறது. அதிமுக இருபத்தொன்பது புள்ளி ஒன்பது சதவீதத்துடன் இரண்டாவது இடத்தை பெறுகிறது. தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் தமிழச்சி தங்கப்பாண்டியன், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தமிழிசை சவுந்தரராஜன், அதிமுகவின் சார்பில் ஜெயவர்தன், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தமிழ்ச்செல்வி. திமுக கூட்டணியே முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் பெற்று வெற்றி பெறுகிறது. இரண்டாவது இடத்தில் அதிமுக முப்பத்தோரு சதவீத வாக்குகளை பெறுகிறது. திருபெரம்பதூர் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் டி ஆர் பாலு, தமிழ் மாநில congress கட்சியின் சார்பில் வேணுகோபால், அதிமுகவின் சார்பில் பிரேம்குமார், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரவிச்சந்தர். திமுக நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு சதவீதம் பெற்று வெற்றி பெறுகிறது. அதிமுக இருபத்தி ரெண்டு புள்ளி ஒரு சதவீதத்துடன் இரண்டாவது இடத்தை பெறுகிறது. காஞ்சிபுரம் தனி தொகுதி திமுக சார்பில் செல்வம் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் ஜோதி வெங்கடேஷ் அவர்களும், அதிமுகவின் சார்பில் ராஜசேகர் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சந்தோஷ்குமார் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இத்தொகுதியில் திமுக வெற்றி பெறுகிறது. மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி திமுக சார்பில் தயாநிதி மாறன், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வினோஜ் பி செல்வம், தேமுதிகவின் சார்பில் பாரதசாரதி, நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கார்த்திகேயன். இங்கு திமுக நாற்பத்தி ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் பெற்று முதல் இடத்தில் வெற்றி பெறுகிறது. பாரதிய ஜனதா கட்சி முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெற்று
இரண்டாவது இடத்தை பெறுகிறது.
அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் ஜெகத் ரட்சகன் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் பாலு அவர்களும், அதிமுகவின் சார்பில் விஜயன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அப்சியா நஸ்ரீன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். திமுக முப்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறது. அதிமுக மூன்றாவது இடத்தை பெறுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி இருபத்தாறு புள்ளி நான்கு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தை பெறுகிறது. ஆரணி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் தரணிவேந்தன் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் கணேஷ்குமார் அவர்களும், அதிமுகவின் சார்பில் கஜேந்திரன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் பாக்கியலட்சுமி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு திமுக ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறது. அதிமுக இருபத்தி நான்கு புள்ளி ஒரு சதவீதம் பெற்று
இரண்டாவது இடத்தை பெறுகிறது.
திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் அண்ணாதுரை அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அஸ்வத்தாமன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் கலியபெருமாள் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரமேஷ் பாபு அவர்களும் போட்டியிடுகிறார்கள். திமுகவே இங்கு ஐம்பத்தி ஏழு புள்ளி மூன்று சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறது. சேலம் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் செல்வ கணபதி அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அண்ணாதுரை அவர்களும், அதிமுகவின் சார்பில் விக்னேஷ் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மனோஜ்குமார் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். திமுக நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறது. அதிமுக முப்பத்தி நான்கு புள்ளி ஐந்து சதவீதத்தை பெற்று இரண்டாவது இடத்தை பெறுகிறது. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் பிரகாஷ் அவர்களும், தமிழ் மாநில congress கட்சியின் சார்பில் விஜயகுமார் அவர்களும், அதிமுகவின் சார்பில் ஆற்றல் அசோக்குமார் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கார்மேகன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். திமுக முப்பத்தி எட்டு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறது. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் ஆ ராசா அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எல் முருகன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் லோகேஷ் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெயக்குமார் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். திமுக முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒரு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறது. பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் ஈஸ்வரன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வசந்தராஜன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் அப்புசாமி கார்த்திகேயன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சுரேஷ்குமார் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். திமுக முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறது. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் அருண் நேரு அவர்களும், ஐஜேகே கட்சியின் சார்பில் பாரிவேந்தர் அவர்களும், அதிமுகவின் சார்பில் சந்திரமோகன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தேன்மொழி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். திமுக வெற்றி பெறுகிறது. பாரிவேந்தர் மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்துகிறார். தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி திமுக சார்பில் முரசொலி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் முருகானந்தம் அவர்களும், தேமுதிக சார்பில் சிவனேசன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஹுமாயூன் கபீர் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். திமுக நாற்பத்தி ஐந்து புள்ளி ஏழு சதவீத வாக்குகளையும் பாரதிய ஜனதா கட்சி இருபத்தி ஆறு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தை பெறுகிறது.
தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி
திமுகவின் சார்பில் கனிமொழி அவர்களும், தமிழ் மாநில congress கட்சியின் சார்பில் எஸ் டி ஆர் விஜயசீலன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் சிவசாமி வேலுமணி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரெவினா ரூத் ஜென் அவர்களும் போட்டியிடுகிறார்கள்.
கனிமொழியே வெற்றி பெறுகிறார். நட்சத்திர வேட்பாளரான கனிமொழிக்கு ஈடான வலிமையான வேட்பாளரை எதிர்க்கட்சிகள் தூத்துக்குடி தொகுதியில் நிறுத்தவில்லை. எனவே கனிமொழி அவர்கள் இந்த தொகுதியில் அதிகபட்ச வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார்.
தென்காசி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் ராணி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஜான் பாண்டியன் அவர்களும், புதிய தமிழக கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி அதிமுக கூட்டணியிலும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இசை மதிவாணன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். திமுக வெற்றி பெறுகிறது. தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சியின் தலைவரான ஜான் பாண்டியன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் போட்டியிட்டிருந்தார். இவர் இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தார். புதிய தமிழக கட்சியின் தலைவரான கிருஷ்ணசாமி அவர்கள் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டிருந்தார். இவர் இருபத்தி நான்கு புள்ளி நான்கு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சி ஏழு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது. ஒரே சமூகத்தைச் சேர்ந்த இரு கட்சியினுடைய தலைவர்கள் ஒரே தொகுதியில் போட்டியிட்டதால் இவர்கள் சமூக வாக்கு இரண்டாக பிரிந்ததால் திமுக வேட்பாளரான ராணி அவர்கள் மிக எளிதாக இந்த தொகுதியில் வெற்றி பெறுகிறார்.
இவரும் இதே சமூகத்தைச் சேர்ந்த வேட்பாளரே.
இவர்கள் இருவரும் இந்த தொகுதியில் இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடத்தை முறையே பெறுகிறார்கள். நன்றி.